எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் தெற்கு மாவட்டம் சார்பாக கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட சாவடி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா FL2ன்னு சொல்லி புதுசாக ஒரு பாரை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு புது விதமான ஒரு அணுகுமுறையை சாராய கடையை திறக்கறதுக்கு இந்த அரசு முயற்சி பண்ணிட்டு வருது. அதாவது டாஸ்மாக் திறந்தா தான் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கிற ஒரு இதில் இங்கே இருக்க சில ஆளுங்கட்சி சார்பாக இருக்க நிர்வாகிகள் வந்து FL2ங்கிற ஒரு பேரில் அந்தந்த பகுதிகளில் சாராய கடைகளை புதுசாக திறந்துட்டு வராங்க. இது வந்து குடியிருப்பு பகுதிக்கு அருகாமையில் இருக்குது. கேட்டால் இது தனியாருக்கு சொந்தம், அதனால் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே கூலி வேலைக்கு போகிறவங்க, தினக்கூலியாக இருக்கிறவங்க, அவங்களோட குடும்பத்தில் இருக்க பெண்கள் வந்து எங்ககிட்ட தமிழக வெற்றி கழகத்தை வந்து கோரிக்கை வச்சாங்க. நாங்கள் எவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டோம், நாங்கள் மனு கொடுத்துட்டோம், ஆனால் இதுக்கு எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கல, கடை ஆரம்பித்து ஒரு மாசமாக நடத்திட்டு இருக்கிறாங்க, நீங்கள் தான் வந்து எங்களுக்காக நிற்கணும்னு சொன்னாங்க. ஸோ இதை வந்து தலைமைக்கு கவனத்துக்கு எடுத்துகிட்டு போனோம், தளபதியோட கவனத்துக்கு எடுத்துகிட்டு போனோம். உடனடியாக அந்த மக்களுக்காக நீங்கள் போய் களத்தில் நிற்கணும்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அதன்படி இன்னைக்கு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட தவெகவினர் வந்து இங்கே வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டோம். இதில் எங்களோட கோரிக்கை என்னென்னா, அரசுக்கு தயவு செஞ்சு ஏற்கனவே கெட்டு போய் கொண்டு இருக்கிற தமிழ்நாட்டை கொஞ்சமாவது கருணை உள்ளத்தை கொண்டு அதை காப்பாற்றுங்க. இந்த சாராய கடைகளை குறைங்க. நீங்கள் ஆட்சிக்கு வரும்போது சொன்னது என்னன்னா சாராய கடைகளை குறைப்போம்னு சொன்னதுதான். ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி FL2ங்கிற வேற வழியில தான் புதுசாக உள்ளே வந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாத்தையுமே நிறுத்துங்க. மக்களை, குழந்தைகளோட கல்வியை இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த கடைகளை உடனே மூடணுங்கிறது தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெற்கு மாவட்ட சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதையும் தாண்டி நீங்கள் மூட மறுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் தலைமையோட அனுமதியோட இந்த கடைகளை தவெக இழுத்து மூடக்கூடிய போராட்டங்களை முன்னெடுக்கும். அதுவும் நடக்கலைன்னு சொன்னால் 2026 தளபதியின் ஆட்சி அமைந்தவுடன் இந்த மாதிரி கடைகள், முறைகேடாக துவங்கப்பட்ட கடைகள் அனைத்துமே, கோவையில் துவங்கப்பட்ட அனைத்து கடைகளும் நிரந்தரமாக இழுத்து மூடப்படுங்கிறதையும் தமிழக வெற்றி கழகம் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.